ஆதாம் பெருகாதபடிக்கு தடைக்கு காரணம் யாரு? தேவனுடைய கட்டளையின்படி வாழ்வது இல்லை. நீங்கள் இன்றைக்கி இதை சிந்திக்கணும். நீங்கள் ஒன்றும் சாதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கட்டளைக்கு கீழ்ப்படி. எதிர்த்து நிற்கும் பொழுது, நம் கட்டளைக்கு வாழ்வது இல்லாமல் எதிர்த்து நிற்கும் பொழுது அதன் கீழ்ப்படியாமை. ஆதாமுக்கு பின்பு நோவா எதுவும் கேட்கல. ஆதாமின் ஆசீர்வாதம் தானாகவே வந்தது. அவன் நீதிமானா வாழ்ந்தான், அவ்வளோதான். போ, அவன் நீதிமானா வாழ்ந்தாங்க. அவன் கடமையை செஞ்சான். கடவுளுடைய வார்த்தை மட்டும் நீங்கள் கை கொள்ளுங்க, அதுதான் உங்கள் கடமை. அதை மட்டும் செய்யுங்க, மீதி எல்லாம் தானாகவே வந்துடும். ஆதாமின் ஆசீர்வாதத்தை எனக்கு தாங்க, ஈசாக்கின் ஆசீர்வாதத்தை தாங்க, ஒன்றும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸ்தோத்திரம். ஓ காட். இந்த நோவா பிரைஸ் காட், ஆதாமின் ஆசீர்வாதத்தை தாங்க, ஏதேனின் ஆசீர்வாதத்தை தாங்க, ஏனோக்கின் ஆசீர்வாதத்தை தாங்க, அதெல்லாம் ஒன்றும் கேட்கவே இல்லை. இவன் நீதிமானா வாழ்ந்தான், கடவுளுடைய வார்த்தையின்படி வாழ்ந்தான், அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே அவன் செய்யல. ஸ்தோத்திரம். ஒண்ணுமே செய்யல. ஆண்டவர் இழுத்து வச்சு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. Praise God. இந்தப்பா வாப்பா நோவா, நீ வா, நீ உன் பிள்ளைய வா, உன் சந்ததி எல்லாம் வா, ஓ பலுகு பெருகு, பூமியை நிரப்பு, பூமியில் இருக்கிற அத்தனை மிருக ஜீவன்களும் உனக்கு கீழ்ப்படியும், மீண்டும் உனக்கு கை அளிக்கிறேன் என்று கொடுக்கிறார். இழுத்து வச்சு கொடுக்கிறார். உங்களை இழுத்து வச்சு ஆசீர்வாதத்தை கொடுக்கணும். ஸ்தோத்திரம். நீங்க யாபேஸ் மாதிரி என்னை ஆசீர்வாதம் கேட்கக்கூடிய ஜனங்களா இருக்கக்கூடாது. ஸ்தோத்திரம். உங்களை இழுத்து வைத்து, இந்த மகனே, இந்த மகளே, உனக்கு சுகம், விடுதலை, ஆசீர்வாதங்கள் என்று எல்லாத்தையும் கொடுக்கணும். அதுதான் லைஃப். அதுக்கு என்ன செய்யணும்? வார்த்தைக்கு கீழ்ப்படி. கேட்டுட்டு கேட்டுட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. நோவா சந்ததி மேல் தானாகவே தேவன் கொடுக்கிறார். Praise God, glory to God. சம்பாதித்து பெருகுவதெல்லாம் இருந்தாலும் அது ஜான் அளவு தான். அதுக்கு மேலே பெருகணும்னா தேவனும் தேவ கிருபையும் இயற்கையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். கடவுளுடைய பிள்ளைகளுக்கு. உலக மனுஷனுக்கு அப்படி கிடையாது. அவன் ஆயிரம் தில்லு முள்ளு செஞ்சு அவன் உலகத்தில் வாழ்ந்து பெருகி கொண்டே போவான். அதனுடைய முடிவு உங்களுக்கு என்னவென்று உங்களுக்கு தெரியும். கதாபத்திற்கு அல்லேலூயா. அப்போ சம்பாதித்து பெருகுவது உண்மைத்தான். அது அது முடிஞ்ச அளவு தாங்க. ஒரு மனுஷன் எவ்வளோ எப்போ சம்பாதிக்கிறான் ஆரம்பிக்கிறான்? நல்ல புத்தி உள்ள பிள்ளையாக இருந்தால் இருபத்தஞ்சி வயசில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடும். எத்தனை வருஷம் வரைக்கும் சம்பாதிப்பான்? அறுபது வயசு வரைக்கும் சம்பாதிப்பான். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல இவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய காரியம் இருக்கு, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய காரியம் இருக்கு, எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய காரியம் இருக்கு, இவன் சொந்தமாக இடம் வாங்க வேண்டிய காரியம் இருக்கு, வீடு கட்ட வேண்டிய காரியம் இருக்கு, எல்லாமே செய்ய வேண்டிய காரியம் இருக்கு. இந்த முப்ப-, இந்த இடப்பட்டத்தில் இருக்க முப்பத்தஞ்சு வருஷத்துல அவன் எல்லாத்தையும் சாதிச்சிட முடியுமா? ஒரு லட்சம் சம்பளம் வாங்கினா சாதிச்ச முடிச்சிருமா? ஐம்பதாயிரம் மாசம் வாங்கினா சாதிச்சிட முடியுமா? தோத்துற வியாதிக்கு செலவு பண்ண இருக்குது. தோத்திரம் உண்டாகுது. இப்ப வீ-, வீட்டுல தண்டமா இருக்கிறவங்களுக்கெல்லாம் செல்போனு. அப்போ மூணு மாசத்துக்கு அவனுக்கு ஒரு முறை ரீசார்ஜ் பண்ணணும். ஸ்தோத்திரம். வீட்டுல நாலு போன் இருந்தா மாசத்துக்கு எவ்வளவு ரி-, ஒரு மா-, ஒரு மூணு மாசத்துக்கு எவ்வளவு ரீசார்ஜ் பண்ணணும் கணக்கு பண்ணி பாருங்க. பெட்ரோல் எவ்வளவு போடுறீங்க, தோற்றப்படாவதாக என்னென்ன செலவு பண்றீங்க, எங்கெல்லாம் போறீங்க கணக்கு பண்ணி பாருங்க. நீங்க சம்பாதிப்பது கையிலேயே நிக்காது. புரியுதா உங்களுக்கு? ஆகவேதான் சொல்லுகிறேன், நம்ம சம்பாதித்து பெருகுவது என்பது அவ்வளவுதான். தேவனோ பெருக்கத்தை எந்த முதலீடு இல்லாமல் பெருக செய்கிறார். அதுதான் அவருடைய திட்டம். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.